நம சிவாய. இன்னைக்கு வெள்ளிங்கிரி ஆண்டவனை சிவராத்திரி அன்னைக்கு மேலே இருக்கிற ஏழாவது மலையில் இருக்கக்கூடிய ஆண்டவனை மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நான் ஏறி வந்தது எடுத்துக்கணுமே இந்த வீடியோ ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். அதுலேருந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆண்டவனோட தரிசனம் மட்டும் பார்த்துருப்பேன். ஏன்னா நிறைய பேர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. அதனால் அவருடைய தரிசனத்தை மட்டும் காட்டணுமேன்னு சொல்லிட்டு அந்த இதில் மட்டும் நான் எடுத்திருக்கேன். வெள்ளிங்கிரி ஆனால் இன்றைக்கி சிவராத்திரியில் இங்கே இருக்கிற கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு எறும்பு கூட்டம் நகர்ற மாதிரி இருக்கக்கூடிய அளவில் அதிக பக்தர்கள் வருவாங்க. நீங்கள் இந்த நாள் போகிறத விட மற்ற நாட்கள்ல கூட்டம் கம்மியாக இருக்கிற நாளில் போய் தரிசனம் பண்ணுங்கள். சுலபமாக தரிசனம் பண்ணலாம். மேலே போன உடனே நல்ல காற்று, நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் எந்த இடத்துக்கு வந்துட்டிங்கனாவே மேலேருந்து இறங்கின உடனே ஆண்டவனை தரிசனம் பண்ணுறது தான். இங்கே நீங்கள் வந்த நிமிஷத்தில் மெய் மறந்து இருக்கக்கூடிய அந்த நிமிஷம்தான். மேலே ஏறி நம்ம வந்த களைப்பு தீர ஆண்டவன் நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். மேலே நீங்கள் வந்த உடனே ஆண்டவனை எப்படி வேணாலும் தரிசிக்கலாம். இங்கே நீங்கள் கொண்டு வந்த பூ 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 பழம் எல்லாத்தையுமே அவர் ஆண்டவனுக்கு சாத்தி வைப்பாங்க. பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு முறையாவது வரக்கூடிய மலைகளில் முக்கியமான மலை பூலோக கைலாயம், தென் கைலாயம்னு அழைக்கக்கூடிய வெள்ளியங்கிரி ஆண்டவனோட கிரிமலை தான். வந்து ஆண்டவனோட அருள் கடாட்சத்தை முழுசாக பெறுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.